கூடிய அது தலையில புரண்டு உருண்டு வெடிச்சு சென்றாலும் காரைக்குடி தொகுதி அது காரைக்குடி மட்டும் கிடையாது காரைக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் மானாமதுரை எல்லாமே எல்லா தொகுதியிலையும் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அதனால நம்முடைய வாக்குச்சாவடியை உறுதிப்படுத்துவோம் இங்க இருக்க வெளியாவோ இங்க இருக்கக்கூடிய சுரந்தாவோ இங்க இருக்கக்கூடிய ஹிமாயினோ நம்ம வாக்குச்சாவடியை நாம் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மை போல மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய ஆற்றல் எவனும் கிடையாது கட்சியின் பொதுக்குழுவில் தலைமையிட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியலில் போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள் ஒரு பக்கம் யாரா யாராவது நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி ஒரு குறிப்பு யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு யாராலும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு தரப்பு எனக்கு அதன் சீமானம் என்று பிடித்தது ஒன்றுதான் இரண்டாயிரத்தி பத்து வேலூர் சிறையில் ஒரு அஞ்சு பேர் எனக்கு சீமான பார்க்க போயிருந்தோம் அப்போ எங்களை யாருக்குமே அவருக்கு தெரியாது நான் துறை முருகன் அப்படிலாம் தெரியாது அவருக்கு அப்போ அஞ்சு பட்சம் பேசுறாரு இந்த பக்கம் பேரறிவாளன் இந்த பக்கம் ராபர்ட் பயாஸ் நடுவுல அண்ணா உட்கார்ந்துருக்காரு ரெண்டு பேரும் வெள்ள அந்த வெள்ள சட்டை போட்டிருக்காங்க அந்த தண்டனை சரிவாசினால அண்ணன் ஒரு சாதாரணமாக டீ சட்டை போட்டு உட்காந்து பேசுறாரு எனக்கு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பெரிய கனவுலாம் ஒண்ணு இல்லப்பா ஒரு மாவட்டத்துக்கு மது அருந்தாத பிடிக்காத ஒரு நூறு பேர் இருந்தா போதும் இந்த நாட்டல மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன் நான் ஒண்ணே ஒண்ணு உங்களுடன் உறுதி அளிக்கிறேன்டா நான் வரது ஆறு மாசம் ஆகலாம் பத்து மாசம் ஆகலாம் ஆனா உன்னுடைய உங்களுடைய அண்ணன் ஒரு தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் உங்களை அடகுவான வைக்க மாட்டேன் நேரா போகலாம் அப்படி சொன்னார் அந்த சிறைக்கு இருந்து பேசிய அந்த வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றுகிற ஒரு தலைவர் நம்ம அண்ணன் चंद्रशेखर சீமான் மாவட்டத்தில் நூறுதான் கேட்டார் மாவட்டத்துக்கு பத்தாயிரத்துக்கு அரசியல் களத்தில் மட்டுமில்லை தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி அஞ்சு இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் அளிக்கும் எல்லா களத்திலும் ஒரே தலைவன் நம்முடைய சென்றவன் சீமான் மட்டும்தான்

சில கட்சி கத்திய வச்சை போடுது சில கட்சி வாழ வச்சு சந்தை போடுது இப்ப வாழை சந்தை கத்தி சென்று எப்படி போடலாம் ஒரு ஆள் தான் போட முடியும் ஆனா தமிழ்நாட்டு அரசியல சிலம்பத்தை வச்சு ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி சீமான் மக்கள் சிலம்ப ஏன் எல்லா பக்கமும் அதிமுக ரெண்டு அடி திமுக குத்து தாலே கண்டு குத்து அதிமுக ஒன்று எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க திமுக அடிக்கிறாரு தாவேக்கா அடிக்கிறாரு எல்லாத்தையும் அடிக்கிற பிஜேபி கூட அடிக்கிறாப்புல ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கங்க

ஒரு துணி முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபைக்குள்ள போய் உங்க பொருளை கட்சித்து அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிடுறாங்க இந்த நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வரேன் ஊதி ஊதி திரும்ப கதையெல்லாம் நாங்கள் போய் கேள்விப்பட்டோம் இது எவனாவது ஆடி காத்துல அவளுக்கு பாவட்டு போய் சொல்லு

அந்த நாட்டில் ஒரு ஒரு லட்சம் கொலைகள் நடக்குது நான் அந்த ஒரு லட்சம் கொலைகளையும் கட்டுப்பட்டு கள்ள கொண்டு நாட்டில் கொடையாரிகள் தான் நாட்டை ஆள்றான் நேரடியா லாட்சுக்கு போவான் லாஜி இருக்கக்கூடிய அந்த பயிர் விடுதல அவங்க அடிச்சு கேட்டிட்டு அவங்க காசு பாஸ்போர்ட் பரிசு விட்டுருவான் அமெரிக்க தேசம் சொல்லுது இந்த நாட்டுக்கு இப்படி போகக்கூடாது தடை விதிக்குது உலக நாடுகள் நாட்டை பார்த்து பயப்படுது ஆனால் அந்த நாட்டில் வளம் கொளிச்சு கிடக்கு தேயிலை கொளிச்சு கிடக்கு செல்வம் கொளிச்சு கிடக்கு ஆனால் கொள்ளையும் கொளிச்சு கிடக்கு கொலை கொளிச்சு கொலைகாரிகளை நான் ஒழிப்பேன் ஒரு பயன் நம்மள ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நியூ தாட்ஸ் புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கலாம் கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கூடிப்படையை ஒழிப்பேன் என்று சொல்றான் விழுக்காடு வாக்குகளை எடுத்து ஆறு கோடியை தொண்ணூத்தாளிச்சம் லட்சம் இருந்தக்கூடிய அந்த நாட்டில் கிட்டத்தட்ட மூன்று கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறான் வெற்றி பெற்ற உடனே அந்த நாட்டின் தனிநாடு வந்து சரியா நூறு கிலோமீட்டர்ல உலகத்துல பெரிய பெரிய ஜெயிலை கட்டுறான் பெரிய ஜெயில கட்டி எண்பதாயிரம் பேர ஒரே நாள் கைன் பண்ணலாம் எப்படி ஆத்து மல்ல கொண்டு அடிக்கிறவங்க கனிமொழங்க கொண்டு கைது கொடுப்பான் கைது பண்ணி அந்த ஜெயில்ல போடுறான் அந்த சிறையில துடை தொடர்வு கிடையாது

ஒரு ஒரு சாதாரண தொலைக்காட்சியில விளம்பரத்தை எடுத்த இயக்குநரே அந்த நாட்டை ஆளுகப்படுது இந்த தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்தில் அதே திரைத்துறை வந்த நான் வந்த அமைச்சருடைய தலைமை ஒருமைப்பாளர் சீமா வெல்ல முடியாதா என்பதை அறிவார்ந்த மக்கள் சந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு எல்லாரும் கூகுள் பண்ணி பார்த்தா இப்ராஹிம் ரோடு இப்ராஹிம் ரோடுன்னு தமிழ்ல தேடினா தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ரோடுன்னு ஒரு பேர் வருது இப்ராஹிம் கோடேக்கும் தமிழ்நாட்டிற்குரிய அந்த இப்ராஹிம் கோடேக்கும் நேரடியா ரத்த சம்பந்தமோ மோடி சம்பந்தமோ கிடையாது ஆனாலும் தமிழ்நாட்டின் இப்ராஹிம் கோடே என்று தேடினால் வருகிற ஒரு பெயர் நம்முடைய அண்ணன் செந்தமன் சீமான் அதே மாதிரி இப்ராஹிம் கோடே பெரிய அதிகார வர்க்கம் அந்த அதிகார இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையன் இன்னைக்கு புர்கினோ பாசா என்கிற அந்த நாட்டினுடைய அதிபராக மாறி இருக்கிறார் அதுக்கு முன்னாடி அவருடைய முன்னோர்கள் எப்படிங்க இங்கே தமிழரசன் நம்முடைய கணிய வருவால் நம்முடைய முன்னோர்கள் ஒரு தமிழ் தேசிய கரத்தை உருவாக்கி அதிலே தோற்று போய் வீழ்ந்து போய் அதற்கு பிறகு ஈழத்திலே நம் தலைவர் பிரபாகரன் உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எடுத்து ஒரு நாட்டை கட்டமைக்க முயற்சி செய்து வெற்றி பெற்று சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டானோ அதே போல அந்த புர்கினோ பாசாவையும் சங்கரா என்கிற ஒரு புரட்சியாளர் சங்காரா என்கிற ஒரு புரட்சியாளர் பெரிய வந்தைய போட்டான் பேஸ்மெண்ட் போட்டான் அந்த அடித்தளத்துல

இந்த திராவிட கூலங்களை நாம் இந்த கணக்கிலே உயர்த்துவோம் வேணுமா அரிசியா மருதுவாண்டிகள் நமக்கு சாட்சியாக்குவாங்க வெள்ளைக்கார பெரிய பியலிக்கு வச்சிருப்பா துப்பாக்கி வச்சிருப்பா தீர்த்த முடியவென்று ஒரு பெண்ணாசி நினைத்திருந்தா நாட்டை மின்பெடுத்து இருப்பாளா அவள் அது நமக்கு அணப்படைக்கப்பட்டது இப்படி சுபாஷ் போஸ் மிகப்பெரிய வெள்ளைக்காரர் கொடை சுபாஷ் சந்திர போஸ் கடையில முப்பது கோடி முகம் முடியாத பாரதி பாடியது போல முப்பது கோடி வேணும் இருந்தானா இல்லை வெறும் பத்தாயிரத்துல தான்

இயக்க வேண்டும் என்று தெரியும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க சீமானுக்கு சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் தேவா சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் பாக்கியவாசன் ரொம்ப நெருக்கம் நெருக்கம் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சீமான மத்தி வச்சு விட்டுறாங்க சீமான போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏ பயணிச்சாட்டாயா தெரியும் உங்களுக்கு யாரால ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க அந்த பாக்கியராசன் வந்திருப்பாப்ல அது வாடி மட்டும் தான் அழைஞ்சிட்டு செத்து ரொம்ப நாளாச்சு அது பாடி தான் போயிட்டு இருக்கு ஹிமாயின் அவங்க கூட ஆயிட்டாப்ல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன் எனக்கு பெர்ஃபெக்ஷன் டு த கோர் எப்பா இதை பண்ணலையா அதை பண்ணலையா இதை பண்ண நைட்டில் பதினொன்று மணிக்கு மேலே ஆன்லைனில் நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கூட பணிமா இருக்கு

சூட போட்டு போது மாலை பாருங்க அதை அணில் சாந்தன ஒரு